வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், இவர் நினைத்தால் மட்டுமே உங்களால் பழனிக்கே செல்ல முடியும். அவர் யார் என்று முழுமையாக காண இருக்கின்றோம் நண்பர்களே. இந்த பதிவை எங்கும் தவிர்க்காமல் முழுமையாக காணவும். அவ்வாறு செய்தால் பழனிமலை முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். அதற்கு முன் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யவும். பெல் பட்டனை பிரஸ் செய்தால் மட்டுமே நான் வெளியிடும் பதிவு அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நீங்கள் எப்போதாவது சிந்தித்திற்கு உண்டா பழனிமலை வரலாறு என்னவென்று? மேலும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பழனிமலைக்கு சென்றிருக்கிறீர்களா? சென்றிருந்தால் நீங்கள் இந்த ஸ்தலத்தை கவனித்திருக்க மாட்டீர்கள். ஆனால் பழனி மலைக்கு அருகில் வலப்புறத்தில் ஒரு மலை இருக்கும். அந்த மலைக்கு சென்று விட்டு நீங்கள் பழனிக்கு சென்றால் உங்களுக்கு நன்மை பன்மடங்கு அதிகரிக்கும். அந்த மலை எப்படி உருவானது என்ற புராண கதையை காண்போம். ஒரு நாள் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்தார் என்ற புராணம் நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் முருகப்பெருமான் சூரபத்மனை மட்டும் வதம் செய்யவில்லை, சிம்மபத்மனையும் சேர்த்து வதம் செய்தார். இந்த இரு பத்மனுக்கும் குருவாக ஒருவர் இருக்கிறார். அவரே இடும்பன் ஆவார். இந்த இடும்பன் யார் என்றால் சூரபத்மனுக்கும் சிம்மபத்மனுக்கும் போர்க்கலைகள் அனைத்தையும் கற்றுத்தந்த, போரில் வெற்றி பெறுவதற்கு வழிநடத்தி சென்ற குரு ஆவார். போரில் எப்படி வெற்றி பெறுவது, போர் யுகத்தை எப்படி அமைத்தது, போரில் எந்த வகையான யுக்தியை கையாள்வது என்ற அனைத்து பயிற்சியினும் இந்த இரு அரக்கர்களுக்கு இடும்பன் வழங்கினார். மேலும் அனைத்து ஞானத்தையும் போதித்தார். அது மட்டும் இல்லாமல் போரில் வில் பயிற்சி, வாள் பயிற்சி, ஈட்டி பயிற்சி, கதாயுத்தம், மல்யுத்தம் போன்றவற்றையும் கற்றுத்தந்தார். அவர் தலைமையில்தான் சூர பத்மன் மற்றும் சிம்ம பத்மன் முருகனிடம் போர் செய்தார். ஆனால் முருகன் தான் இறைவன் ஆயிற்று, சிவபெருமானின் மகன் ஆயிற்று. அவர் இந்த இரு அரக்கர்களையும் வதம் செய்து விட்டார். வதம் செய்த பிறகு முருகன் இடும்பனையும் வதம் செய்து விடுவார் என்று அஞ்சிய இடும்பன் சிவபெருமானிடம் சென்று சரணடைந்து விட்டார். எனவே போரில் தப்பித்து முருகப்பெருமானிடம் இருந்து அஞ்சி சிவபெருமானிடம் சென்று சரணடைந்தார் இடும்பன். அவர் கைலாய மலைக்கே சென்று விட்டார். ஆனால் கைலாய மலைக்கு அவர் நேரடியாக செல்லவில்லை. அவர் அதற்கு முன்பு அகத்தியரை சந்தித்துவிட்டு அகத்தியரிடம் உபாயம் கேட்ட பிறகுதான் சிவபெருமானிடம் சென்று சரணடைந்தார். ஏனென்றால் அகத்தியர் தான் அனைத்தும் அறிந்த சித்தர் ஆவார். மேலும் முருகப்பெருமானின் மனநிலையும் அறிந்த சித்தர் ஆவார். அவர்தான் இந்த உபாயம் வழங்கியுள்ளார். மகனிடம் நீ போர் புரிந்திருக்கிறாய் இடும்பா, மகனிடமிருந்து தப்பிப்பதற்காக தந்தையிடம் சென்று சரணடைந்து விடு. தந்தை நினைத்தால் மட்டுமே உன்னால் காப்பாற்ற முடியும் உன் உயிரை என்று அருளிய அருள்வாக்கினால் அவர் முருகப் பெருமானிடமிருந்து தப்பித்துவிட்டு கைலாயம் சென்று சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தார். அவர் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்தார். சிவபெருமான் தவத்தில் மகிழ்ந்து அவருக்கு வரம் வழங்கினார். இங்கே பார் இடும்பா, என் மகன் உன்னை வதைக்க காத்திருக்கிறான். அவனிடம் சென்று நீ சரணடைந்தால் அவன் உன்னை வதைத்து விடான். அதற்கு ஒரு பரிகாரம் உண்டு. நான் சொல்லும் வேலையை நீ செய்தால் அவனிடமிருந்து நீ உயிர் பிழைப்பாய் என்று உரைத்தார் சிவபெருமான். அவர் என்ன செய்தால் என்றார். சிவபெருமான் இடும்பனுக்கு ஒரு ஆணை விட்டார். அந்த ஆணை யாதெனின், கைலாயத்திற்கு அருகில் சிவகிரி மற்றும் சப்தகிரி என்ற இரு பர்வதங்கள் உள்ளது. அந்த இரு பர்வதத்தையும் காவடியாக தோளில் சுமந்து கொண்டு அகத்தியர் இருக்கும் பொதிகை மலைக்கு சென்று நீ அதனை வைத்து விட்டால் உன் பாவ கணக்கு தீர்ந்துவிடும். மேலும் முருகனிடமிருந்து நீ தப்பிப்பாய் என்று சிவபெருமான் உரைத்தார். சிவபெருமான் அதற்கு கூறினார், உன் உடம்பில் பலம் இல்லை, மேலும் இந்த மலையை தூக்குவதற்கு வலும் பத்தாது. நான் உனக்கு அருளும் வழங்குகிறேன், வரமும் வழங்குகிறேன் இந்த மலையை தூக்கி சுமப்பதற்காக. மேலும் இந்த மலையை சாதாரணமாக சுமக்கக்கூடாது. நான் இந்த மரத்தையும் வழங்குகிறேன், மேலும் அதனுடன் நாகத்தையும் வழங்குகிறேன். இந்த மரத்தை உடைத்து குச்சியாக ஆக்கி மேலும் அந்த நாகத்தை மலையில் கட்டிவிட்டு காவடியாக தூக்கி விரைவாக சென்று சுமந்துவிட்டு அதில் வைப்பாயாக என்று உரைத்தார் சிவபெருமான். சிவபெருமானின் ஆணைக்கிணங்கி அவர் வேகமாக செயல்பட்டார். செல்லும் வழியில் பல்வேறு இடையூறுகள் வந்தது. அனைத்து இடையூறுகளையும் தகர்த்துவிட்டு இடும்பன் அந்த மலைக்கு சென்றார். அவர் அந்த மலையை காவடியாக தூக்கி கொண்டே சுமந்து சென்றார். அவர் இதனை செய்து விட்டார். அதன் பிறகு ஒரு புராணமும் உள்ளது. முருகப்பெருமான் பழனிக்கு ஏன் வந்தார்? அவர் ஆவினன்குடியாக இருந்த மலையை பழனி மலையாக எவ்வாறு மாற்றினார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை நாரத முனிவர் ஒரு கலகத்தை செய்து விட்டார். இந்த மாம்பழத்தை யார் உண்கிறார்களோ அவர்களுக்கு ஞானம் கிடைக்கும். ஞானத்தில் சிறந்தவர் தான் இந்த மாம்பழத்தை உண்ண முடியும் என்று ஒரு நிபந்தனையும் விட்டார். அதற்கு சிவபெருமானும் பார்வதி தாயாரும் என்ன செய்தார் என்றால், இந்த உலகத்தை 3 முறை யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த பழம் என்று ஒரு கட்டளை விட்டார். முருகப்பெருமான் உடனடியாக தன் மயில் மீது ஏறி உலகத்தை 3 முறை வலம் வந்து விட்டார். ஆனால் விநாயகர் என்ன செய்தார் என்றால், தன் மூஞ்சூறு ஏறி சிவன் மற்றும் என் பார்வதி தாயார் மட்டுமே எனக்கு உலகம், நான் அவர்களை சுற்றி வருகிறேன், அவர்களை சுற்றி வந்தாலே போதும், இந்த உலகத்தை சுற்றியதற்கு சமம் என்று 3 முறை விரிவாக சுற்றிவிட்டு பலத்தை பெற்று விட்டார். அதற்கு கோவித்து கொண்டு முருகப்பெருமான் பழனிக்கு சென்று விட்டார் என்ற புராண கதை இருக்கிறது. பழனிக்கு செல்லும் வழியில் யாரும் என்னை வந்து சந்திக்க வேண்டாம், மேலும் என் நாடு, என் மக்கள், என் இனம் என்று நான் ஒரு தனி சாம்ராஜ்யத்தை அமைக்க இருக்கின்றேன், முடிந்தால் அனைவரும் என்னை வந்து அங்கு சந்தியுங்கள் என்று கோவித்து கொண்டு அவர் சென்று விட்டார். இப்பொழுது ராஜ அலங்காரத்தில் முருகன் இடும்பன் முன் தோன்றினார். பாருங்கள் இடும்பன் அவர்களே, நீங்கள் இந்த இரு மலைகளையும் காவடியாக தூக்கி கொண்டு அகத்தியர் மலைக்கு செல்கிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். மேலும் பொதிகை மலைக்கு செல்லும் வழியில் பல்வேறு இடையூறுகளை சந்தித்துவிட்டு தான் நீங்கள் செல்கிறீர்கள். நான் உங்களுக்கு ஒரு அவகாசம் வழங்குகிறேன். சற்று நேரம் இந்த மலையை வைத்துவிட்டு ஓய்வெடுங்கள், மேலும் இளைப்பாருங்கள். அவ்வாறு நீங்கள் செய்தால் உங்களுக்கு பன்மடங்கு சக்தி கிடைக்கும். நான் சொல்வதை கேளுங்கள் என்று முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் சென்று விட்டார். இந்த நாட்டின் மன்னனே எனக்கு உதவி செய்கிறார். நான் முருகனிடமிருந்து விரைவாக அருள் பெற வேண்டும் என்பதற்காகவே அந்த மன்னனின் ஆணைக்கு இணங்கி அந்த மலையை இறக்கிவிட்டு அவர் சற்று நேரம் இளைப்பாறினார். இளைப்பாறி முடித்தவுடன் அந்த மலையை மீண்டும் தூக்குவதற்கு முயன்றார். ஆனால் அந்த மலையை அவரால் தூக்க முடியவில்லை. காரணம், அந்த மலை அந்த இடத்திலே பதிந்து விட்டது. அதன் பிறகு ஏன் இந்த மலையை தூக்க முடியவில்லை, இதில் உள்ள சூட்சமம் என்னவென்று அறியவே முருகப்பெருமான் எனக்கு விரைவாக அருள் செய்ய வேண்டும் என்பதற்காகவே அந்த மலை மீது ஏறி சென்று பார்த்தார். அப்போது ஒரு சிறு பாலகன் அங்கு விளையாடி கொண்டிருந்தான். அப்பொழுது, யார் பாலகா நீ, ஏன் இங்கே இருக்கிறாய்? மேலும் நான் செய்யும் காரியத்திற்கு இடையூறாக நீ இருக்கிறாய். தயவு செய்து இந்த இடத்தை விட்டு காலி செய்துவிடு. மேலும் கீழே இறங்கி சென்றுவிடு. உன்னால் மட்டுமே காரியம் தடைபடுகிறது என்று உரைத்தார். அதற்கு அந்த பாலகன் சிரித்துக்கொண்டே, இது என் மலையாகும் இடும்பனே, நீ வேணான் சென்றுவிடு. நான் இந்த மலையை விட்டு எங்கும் செல்வதாக இல்லை. எனக்கு ரொம்ப பிடித்த மலை இதுவே, நீ வேணாம் சென்று விடு என்று உரைத்தார். அதற்கு கோபம் கொண்டு இடும்பன், பார் பாலகனே, எனக்கு வீணாக வம்புழுக்காதே, நான் உன்னை வதம் செய்து விடுவேன் என்று உரைத்தார். அப்பொழுது வா பார்ப்போம் என்று உரைத்தார்.
முருகனிடம் அவர் போர் செய்தார். ஆனால் அந்த சிறு பாலகன்தான் முருகன் என்று இவருக்கு தெரியாது. ஆனால் விளையாட்டாக அவர் போர் செய்து கொண்டே இருந்தார். அப்பொழுது அந்த பாலகனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அந்த பாலகன் சிரித்துக்கொண்டே ஒரு தடியை எடுத்து இடும்பன் மீது அடித்தார். இடும்பன் அந்த கணமே சுருண்டு விழுந்து மயங்கி விழுந்து இறந்து விட்டான். அப்பொழுது அவன் மனைவியான இடும்பி அங்கே வந்து, இடும்பனை யாரும் இவ்வாறு வதம் செய்ய முடியாது, வந்திருப்பவர் முருகன்தான் என்று உணர்ந்து கொண்டு அந்த பாலகனிடம் மன்னிப்பு வேண்டினான். மேலும் என் கணவருக்கு நீங்கள் மீண்டும் புத்துயிர் அளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். இங்கே பார் இடும்பியே, உன் கணவன் என் கையால் மரணிக்க வேண்டும் என்பது விதியாகும். போரில் இவன் கொல்லப்பட்டால் அரக்கர்களுக்கு தலைவனாக இவன் மாண்டு இருப்பான். ஆனால் என் மீது கொண்ட பக்தியின் காரணமாக காவடியை தூக்கிவிட்டு இந்த மலையை சுமந்து கொண்டு வந்தான். அதன் காரணமாக இவனிடம் நான் விளையாடி கொண்டிருந்தேன். மேலும் இவனை வதைத்த தோஷம் நீங்கிவிட்டது. இவனுக்கு நான் புத்துயிர் அளிக்கிறேன் என்று வாக்கு தந்தபடியே முருகப்பெருமான் அவருக்கு புத்துயிரும் வழங்கிவிட்டான். அதன் பிறகு இடும்பன் மறுஜென்மம் எடுத்து அவன் முன் தோன்றினார் முருகன் மீது. அப்பொழுது தான் செய்த தவறை ஒத்துக்கொண்டு விட்டு, என்னை மன்னியுங்கள் முருகனே, நான் செய்தது பெரும் அதர்மம் ஆகும், பெரும் தவறு செய்து விட்டேன், உங்களையே எதிர்க்க துணிந்து விட்டேனே என்று காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அப்பொழுது முருகப்பெருமான் அவரை மன்னித்து விட்டு, இங்கே பார் இடும்பா, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள், இன்று முதல் உன் என் காவலாக நான் நியமிக்கிறேன் என்று உரைத்தார். எனக்கு வரமும் வேண்டாம், உங்களுடன் இருந்தாலே போதும், உங்கள் காவல் தெய்வமாக உங்களிடமே இருந்து உங்களுக்கு சேவை செய்கிறேன் இறைவா, அந்த வார்த்தை மட்டும் எனக்கு தாருங்கள் என்று உரைத்தார். நீங்கள் கேட்பதாக நான் ஒரு வரம் உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறேன் இறைவா. அது என்னவென்றால், உங்களுக்கு காவல் தெய்வமாக நான் இந்த மலையில் வசித்தபடியே உங்களிடம் சேவை புரிகிறேன். மேலும் நீங்கள் பழனி மலையில் இருந்து அந்த மலைக்கு நீங்கள் தான் சொந்தக்காரர், இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் தான் மன்னர் என்று அனைத்து மக்களுக்கும் நீங்கள் தான் வழி நடத்துவீர்கள். உங்களுக்கு காவலாகி நான் என்று உங்களுக்கு சேவை புரிகிறேன். அவ்வாறு நான் எப்படி உங்களுக்கு காவடி தூக்கி வந்து வேண்டுகோள் விடுத்தேனோ என் தோஷம் நீங்க, அதே போல அனைத்து மக்களும் காவடியை தூக்கி உங்களுக்கு முன் வந்து நின்று வேண்டினாலோ அல்லது என்னை வேண்டி விட்டு சென்றாலோ அவர்களுக்கு நிச்சயம் நீங்கள் அருள் செய்ய வேண்டும், அவர் வேண்டுதலையும் நிறைவேற்ற வேண்டும். அந்த வார்த்தை தாருங்கள் எனக்கு. நான் இது எனக்காக மட்டும் கேட்கவில்லை, என்னை போல் சிரமப்படும் அனைத்து மக்களுக்காகவும் நான் கேட்கிறேன். உங்களை சரணடைந்தாலும் சரி, உங்களை வணங்கினாலும் சரி, அவர்கள் தூய்மையாகி விட வேண்டும். அதற்காகவே நான் இவ்வாறு வார்த்தை கேட்கிறேன் இறைவா, அதை தாருங்கள் என்று உரைத்தான். இங்கே பார் இடும்பா, நீ மெய்சிலிர்த்து விட்டாய், மேலும் என்னையே நீ மிஞ்சி விட்டாய். நான் இறைவன், ஆனால் அனைத்து மக்களுக்கும் நன்மை செய்பவன். நீ உனக்காக வார்த்தை கேட்காமல் நீ அனைத்து மக்களுக்காகவும் கேட்கிறாய். நீயே சிறந்த பக்தனாவாய். மேலும் உனக்கு நான் அந்த வார்த்தையும் தருகிறேன். முதலில் உன் மலைக்கு சென்றுவிட்டு உன்னை வணங்கிவிட்டு உனக்கு படையலிட்டு என்னை வந்து சந்திக்கும் அனைத்து மக்களுக்கும் நான் அவருக்கு நிச்சயம் அந்த அருளை செய்வேன், நன்மையும் செய்வேன், அவர் வேண்டுதலையும் நிறைவேற்றுவேன் என்று உரைத்தார் முருகன். அன்று முதல் இன்று வரை முருகனுக்கு அனைத்து மக்களும் காவடி எடுத்து வருகிறார்கள். இந்த மலைக்கு செல்ல முடியாதவர்கள் அனைவரும் செல்லும் வழியில் இடும்பன் இன்னொரு ஸ்தலத்தில் இருக்கிறார் அல்லது பழனி மலையிலே வசித்துக் கொண்டும் இருக்கிறார். அந்த இடும்பனை வணங்கிவிட்டு சென்றாலும் சரி, உங்களுக்கு பலன் பரிபூரணமாக கிடைக்கும். நண்பர்களே, நாம் அனைவரும் காவடி தூக்கி சுமந்து கொண்டு பழனி மலைக்கு செல்கிறோம். ஆனால் முதல் முதல் முருகனுக்கே காவடி தூக்கியவர் இவர் மட்டுமே ஆவார். முருகன் மீது கொண்ட அன்பின் காரணமாக மட்டுமே இவர் நாம் காவடி எடுக்கிறோம். ஆனால் இவர் மலையை பேர்த்து கொண்டு காவடியாக சுமந்து கொண்டு முருகனிடம் சென்று சரணடைந்தார். அதனால் மட்டுமே இவருக்கு விமோச்சனமும் பலனும் அருளும் அனைத்தும் சேர்ந்து கிடைத்தது. அதே போல நாம் அனைவரும் முருகனை வணங்கினாலே போதும், அவர் நமக்கு நிச்சயமாக நன்மை செய்வார். இதுவே இடும்பன் மலை உருவாவதற்கு காரணமாகும். இந்த இடும்பன் மலையில் இடும்பன் 13 அடி உயரத்தில் காட்சியளிக்கிறார். இரு கைகளில் இரு மலைகளை தூக்கியபடியே நம்மளுக்கு காட்சியளிக்கிறார். வேண்டும் பக்தர்கள் அனைவரும் அவருக்கு படையலிட்டு வணங்கி செல்கிறார்கள். நாம் அனைவரும் இடும்பனை வணங்கினால் அவர் நிச்சயமாக நம் அனைவருக்கும் அருள் செய்வார். மேலும் முருகனிடமும் சிபாரிசு செய்து கொண்டு நமக்கு நிச்சயம் நல்வழி செய்வார். நண்பர்களே, நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. முருகனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் முருகனே செய்வார்.